கமல் படத்தில் எல்லா கதாநாயகியும் அவர் தூக்காமல் விட மாட்டார். அந்த லவ்ன்றதை இந்திக்காரனுக்கு கற்றுக் கொடுத்ததே கமல் தான். சாங்கு இளையராஜா அப்படி வந்து என்ன போடுறதுல வந்து கதாநாயகிகள் எட்டு மணிக்கு மேலே வீட்டுக்கு போக மாட்டாங்க. ஷூட்டிங் முடிஞ்சுமா நாளைக்கு வாங்கன்னா சரி இருங்க கமல் சார்கிட்ட பேசிட்டு போகிறேன்ற மாதிரி இருக்கும். தப்பாக கிடையாது. அந்த மூட்லேருந்து அவங்க வெளியே போகிறதுக்கே ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். அப்படி இருக்கும். சாங் இருக்கும், கமலோட நடிப்பு பிடிப்பு எல்லாமே பயங்கரமாக இருக்கும். நீங்கள் கவுண்டமணி வர்றதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா காமெடின்ற பேரில் கொலை குத்தா குத்துவாங்க. புரியுது அவங்களுக்கு? நாகேஷ் முடிஞ்சிருச்சு, கவுண்டமணி வரல. படம் பார்த்தவன் வந்து நேராக வந்து மறந்து குடிச்சு செத்து போயிடுவான். இது காமெடின்னு அந்த மாதிரியான காமெடி. மனோரமா ஒரு பக்கம் போட்டு சாவடி. ஃபைட்டு கமலுக்கு செட்டே ஆகாது, ரஜினிக்கு டான்ஸ் செட் ஆகாது. இந்த ரசிகரெல்லாம் வேணுன்னே ரஜினியை கழுவி ஊத்துறதுக்குனே போய் பண்ணுவாங்க. டான்ஸ் ஆட தெரியாது, ஒரு கையை ஆட்டி இப்படி இப்படி தான் பண்ணுவார், இப்படின்னு வார் இப்படின்னு வார் இப்படின்னு வார் இப்படி போயிடுவார். திரிஷா
ஆனால் கமல்லாம் நீங்கள் சொல்லும்போது இந்த எங்கே என் ஜீவனே பாட்டெல்லாம் அப்படி இருக்கும்.
அதாவது கதாநாயகிகள் இவரோடய தங்கிடலான்ற மாதிரி இந்த பாட்டு முடிஞ்சோடனே நான் உங்க கூடயே வந்துடுறேன்ற மாதிரி இருக்கும். புரியுதா? நான் தப்பாக சொல்லலை, இவ்வளோ நல்ல ஒரு இவ்வளோ
இல்லை இல்லை, அது கரெக்டு தான். ஒரு நல்ல உணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு சீனாக இருக்கும்.
பாட்டு. ஏன்னா அந்த சாங்கு இளையராஜா அப்படி வந்து என்ன போடுறதுல வந்து கதாநாயகிகள் எட்டு மணிக்கு மேலே வீட்டுக்கு போக மாட்டாங்க. ஷூட்டிங் முடிஞ்சுமா நாளைக்கு வாங்கன்னா சரி இருங்க கமல் சார்கிட்ட பேசிட்டு போகிறேன்ற மாதிரி இருக்கும். தப்பாக கிடையாது. அந்த மூட்லேருந்து அவங்க வெளியே போகிறதுக்கே ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். அப்படி இருக்கும். சாங் இருக்கும், கமலோட நடிப்பு பிடிப்பு எல்லாமே பயங்கரமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியா இருக்குது. இப்போ விஜய் த்ரிஷா இருக்கு. விஜய் நம்ம குறை சொல்ல, அது என்ன அது என்ன பாட்டு இப்போ எல்லாம் போட்டு ஆடிட்டு இருப்பாங்களே, கொலை கூத்து அப்படி போடு.
அப்படி போடும்.
பார்த்தீங்கன்னா கொலை குத்தா குத்து. இதில் எப்படி லவ் வரும்? இப்போ இவனே கல்யாணம் பண்ணுறான், வீட்டுக்குள்ளே இப்படி ஆடிக்கிட்டு இருந்ததுன்னா எப்படி குடும்பம் நடத்த முடியும்? அப்போ உங்களுக்கு ஒரு காதல்ன்றது வராதில்ல. அது ஒரு பக்கம் குத்தாட்டம் போட்டுட்டு, புரியுதா உங்களுக்கு? குடும்பம் நடத்தி எப்படி? இப்போ ரியல் லைஃப்பில் எடுத்து பாருங்க. மாமனார் மாமியார் சமையல் பண்ணிகிட்டு இருக்கு, மாமனார் ஓரத்தில் உட்காந்துருக்கார் டிவி பார்த்துட்டு.
ம்,
இப்போ இவங்க காதலிக்கிறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் குத்த பாட்டை போட்டு ஆடிக்கிட்டு இருந்தாங்க, என்ன ஆகும்? இது எப்படி காதல் ஆகும்? இதே கமல் படத்தில் உள்ள காதல் வந்து அவன் பாட்டு மாமியார் சமைச்சிட்டு இருக்கு, மாமனாருக்கு இவங்க வந்து ரூம்குள்ளே பேசிக்கிட்டு இவங்க தனியாக இருப்பாங்க.
அது நீங்கள் சொல்லும்போது இந்த நானாக நான் இல்லை தாய் பாட்டு வருது இல்லை, அதுலேயே ஒரு பர்டிகுலர் இடத்துல வந்து சுலட்சணாவும் கமலுக்கும் அம்மா அந்த பக்கம் இருப்பாங்க, இவங்க ரூமுக்குள்ள ரொமான்ஸ் இருக்கும்.
ஆமாம், அதை தான் சொல்கிறேன்.
அதான் இன்னைக்கு பண்ண முடியாது.
அந்த இது நீங்கள் இப்போ காட்டுங்க பார்ப்போம், பண்ணவே முடியாது. ஏன்னா இவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி காதல் இளவரசன் ஏன் கமலுக்கு வச்சாங்கன்னா அந்த மாதிரி கதாநாயகிகளை டீல் பண்ணுற விதம் இருக்குது பார்த்தீங்களா, பயங்கரமாக இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஸ்ரீதேவி காலத்துலலாம் ஸ்ரீதேவியெல்லாம் தெரிச்சு ஓடிடுவாப்லையா, இன்வால்மெண்ட்டாகவே நடிக்க மாட்டாப்லையா. நடிக்கிறீங்களா அந்த சீன் முடிஞ்சவொடனே கமலை விட்டு தள்ளி போய் தான் உட்காந்துருப்போம். ஏன்னா அட்டாச் ஆகிடக்கூடாது, ஏன்னா அதுலேயே நம்ம ஒரு நடிப்பு பைத்தியம் ஆயிடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இப்படியே போயிட்டுருக்கு. அந்த பிளாக் அண்ட் ஒயிட் படம் கம்பெனி மாந்தான் இதெல்லாம் போகும்போது அப்படியே போயிட்டுருக்கு. இந்த பக்கம் ரஜினி சண்டை, தங்கச்சியை கற்பழிச்சவனை கொல்றது, அப்பனை கொன்னவனை பழி வாங்குறது, இப்படி கதையாக வரும். எப்படியா இருந்தாலும் இப்போ ரஜினி முன்னாடியே சொல்லிடுவாங்க, உங்கள் அப்பா கேரக்டர் ஒரு ஃபோட்டோவாக தான் இருக்கும், இவங்க தான் உங்கள் அம்மா, என்ன இவ்வளோ அழகாக இருக்காங்க. இல்லை இல்லை அது நம்ம போய் பொட்டு பூவெல்லாம் அழிச்சு விட்ருவோம், போட்டு வெள்ளை சேலை கொடுத்து இவங்க தான் அவங்க அம்மா, அதனால் அவங்க செட் ஆயிடுவாங்க. ஏன்னா ஹிந்தி படத்தை பார்த்தா பாதி படம் எடுப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சனுக்கு அம்மா வந்து நூறு படத்தில் நடிச்சிருக்காங்கன்னா எண்பது படத்தில் அவங்க அப்பா இருக்க மாட்டார், அம்மா மட்டும்தான் இருக்கும். அது மொதல் சீனில் சாமி கும்பிட்டுட்டு தான் இருக்கும். அப்போ இவர் வேகமாக உள்ளே போகும்போது மா மான்னு கத்திகிட்டே போய் கத்திட்டு போகும்போது அது வந்து அப்படியே சாமி சூடத்தை காட்டுன்னு போட்டு பையன் வந்துட்டான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அப்பாவே இருக்க மாட்டார். அதுதான் தமிழ்லேயே அந்த தாக்கம் இருந்தால் ரஜினி படத்தில் மேக்ஸிமம் அப்பா இருக்க மாட்டார். கமல் படத்தில் அப்பா அம்மா ரெண்டு பேருமே இருக்க மாட்டாங்க.
ம்
ஏன்னா லவ் பண்ணும்போது இடைஞ்சலாயிரும். அதனால் அந்த மாதிரி அதே மாதிரி கதாநாயகி அம்மா அப்பா இருக்க மாட்டாங்க மேக்ஸிமம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நினைத்தாலே இனிக்கும் அம்மா அப்பா இருக்க மாட்டாங்க.
ம்
அதே மாதிரி இந்த இது இதில் இந்த கம்பெனி அம்மா தான் அண்ணன் மட்டும்தான் இருப்பான்.
ம் ம்
இன்னொரு இதில் தங்கச்சி இருக்கும். மேக்ஸிமம் கமலுக்கு தங்கச்சியும் வைக்க மாட்டாங்க பொண்டாட்டி, ஒய் காசு லவ்வருக்கு தங்கச்சி வைக்க மாட்டாங்க. ஏன்னா அது ஆபத்து, கதை எப்படி கரெக்டாக வராது. அந்த மாதிரிலாம் அந்த படம் பார்த்தீங்கன்னா கமல் வந்து ஒரு ஒரு ரொமான்ஸ் ஹீரோ அந்த அளவுக்கு யாருக்கோ அப்படின்ற மாதிரி இருக்கும்.
யாருக்கு ஆபத்து?
அதனால் வைக்க மாட்டாங்க மேக்ஸிமம் டேரக்டர்ஸ் வந்து ஹீரோயினோட முடிச்சுக்குவாங்க. வச்சா அதிகபட்சம் ஹீரோயினுக்கு ஒரு பாட்டி இருக்க மாதிரி காட்டுவாங்க, ஒரு எண்பது தொண்ணூறு வயசில். இல்லைன்னா க
இன்னும் ஒரு இன்னும் ஒரே ஒரு லேடி கேரக்டர் இருக்கு, ஆனால் ரொம்ப வயசு ஜாஸ்தி.
வயசான ஆள் ஒரு எண்பது வயசில் வேணா இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி போகும்போது ஒரு ரொமான்ஸ் ஹீரோ அப்படியே வராரு. அந்த காலகட்டத்துலேருந்தே அவர் மாதிரி இன்றைக்கி வரைக்கும் பெண்கள் அப்படி வளைச்சி பிடிக்கிறது, தூக்குறது. இப்போ யாரும் எதாவது ஒரு ஹீரோ ஹீரோயினை தூக்கியிருக்காங்க. ரொம்ப நாள் கழித்து தனுஷ் தூக்குனாப்புல, யாரை? தாய்
சாய் பல்லவி. ஆமாம், ஆ கரெக்ட். மாரி டூவில் ஆ
மாரி டூவில் அந்த மாதிரி இருக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள ஹீரோஸ் யாரும் கதாநாயகியை தூக்குறது, தூக்கி போடுறது, தலைக்கு மேலே தூக்குறது அந்த இதெல்லாம் இருக்காது. கமல் படத்தில் எல்லா கதாநாயகியும் அவர் தூக்காமல் விட மாட்டார். புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி ஒரு ரொமான்ஸ் ஹீரோவாக இருந்து ஒரு இளம் இருக்கும்.
அதில் ஒரு இன்டிமசி இருக்குது. அதாவது என்ன, காதல் ஒரு இன்டிமசி,
ஒரு காதல் பார்க்குறவனுக்கு அவனு வீட்டில் போய் ட்ரை ப வீட்டில் போய் ட்ரை பண்ணுவான்.
அது ஃபீல் வரணும். ஆ
ஏன்னா இல்லை காதலிக்க ட்ரை பண்ணுவான் மனைவியை.
கரெக்டு.
இப்போ கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்தது ஏன்னா நீ இவன் படம் பார்த்துட்டு இவன் போகிறான்னு வைங்க, அது சமையல் பண்ணிகிட்டு இருக்கோம், இவன் எங்கே போனானே தெரியாது, வேலையை விட்டு கட்டடிச்சிட்டு போய் படம் பார்த்துட்டு வருவான். அந்த உணர்வு இவன் வந்து எப்படி பொண்டாட்டியோட சேர்ந்து குத்தாட்டமாக போட முடியும்? அதே இது ரொமான்ஸ் படம் கமல் படம் பார்த்துட்டு வந்தான்னா வந்தவொடனே நேராக அடுப்படிக்கு போவான், மனைவியோட கொஞ்சம் குழாவும்.
சந்ததிகள் வளர்ந்ததற்கு காரணமே கமல் தான்.
காரணமே கமல் ஒரு காரணம் தான், காதல் ஒரு காரணம். இப்படி கமல் ஒரு பக்கமாக வளர்ந்துக்கிட்டே இருக்கார். ரஜினி ஒரு பக்கம், அவரும் ஒரு ட்ராக்கில் போகிறார் ஆக்ஷன்.
அவர் ஃபுல்லாக ஆக்ஷன்.
இப்போ இதில் என்னன்னா, இப்போ இந்த நீங்கள் இந்த படம் கேட்டிங்களா, அதுக்கு நம்ம இன்னும் வரல. ஆரம்பத்தில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, ஒரே சம்பளம் சின்ன க சம்பளமாக கொடுக்கும்போது ரெண்டு பிரிஞ்சோன்னா பெரிய சம்பளமாக வாங்கலான்னு தான் பிரிஞ்சாங்க. அப்புறம் ரஜினி ரைவல்ரி ஆயிடுச்சு. அது ரஜினிகாந்தே சொல்லியிருக்காரு. அது நாங்கள் பண்ணலப்பான்னு
அதான் ஆக்சுவலாக நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. ஒருத்தர் வந்து நல்ல ரொமான்ஸ் போர்ஷன், ரொமான்ஸ் போர்ஷன் இல்லை இல்லை
ரசிகர்களே பிரிச்சுட்டாங்க. பிரித்து ரொம்ப கோராச்சு கத்தியை வச்சு குத்துற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
ஒன்றா நடித்தப்போ சொல்கிறேன், ஒன்றா நடித்தப்போ பார்த்தா ஒருத்தர் ரொமான்ஸ் போர்ஷனுக்கெல்லாம் ஒருத்தர், கொஞ்சம் ஆக்ஷன் ஓரியன்ட் ஃபன்னுக்கு இன்னொருத்தர், வில்லனிக்கு ஆக்ஷன்.
ஆமாம், வில்லனிக் ஆக்ஷனுக்கு இப்படியே போயிட்டு இருந்தப்போ தான் அடுத்து வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜில் வந்து வராரு எல்லாம் ராதா, அம்பிகா, அடுத்து வராங்க. அப்புறம் ராதிகா, இந்த மாதிரி அப்படியே வருது. அப்புறம் வந்து அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா டோட்டலாக அது ஒரு லவ்வபிள் கதையாக வந்துக்கிட்டு இருந்தது. கமலை கொண்டு வந்து ஆக்ஷனுக்குள்ளே தள்ளி விட்டாங்க.
ம். நாயகன்லேருந்து விக்ரம்.
நாயகனெல்லாம் இல்லை, அதுக்கு அதுக்கெல்லாம் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே ஆக்ஷனுக்கு வந்துட்டார்.
ஓகே.
அந்த போக்கிரி ராஜா கம ரஜினிக்கு வந்த டைமில் வந்து பிபி ராஜா பிட் பாக்கெட் ராஜான்னு வருவார் கமல்.
ஆமாம்.
கேவலப்படுத்தி மனோரமாவை போட்டு கமலை நாசப்படுத்தி ரொமான்ஸ் இல்லாமல் பிட் பாக்கெட் அடிக்கிறது, யானை மேலே போகிறதுன்ற மாதிரி கமலையை மாற்றி விட்டாங்க இடைப்பட்ட கொஞ்சம் காலத்தில்.
கமலை கமர்ஷியல் ஹீரோ ஆக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க.
ட்ரை பண்ணியிருக்காங்க. ஃபைட்டு கீட்டெல்லாம் கொடுத்தா அது ஒப்பலை, செட் ஆகலை. ஆனால் ஓடும், படம் ஓடும். அந்த காலத்தில் ஃபைட்டு கீட்டு அது யானை குதிரைன்னு நினைத்தே அவனை போட்டு ஓட்டுவாங்க. பாட்டு கீட்டை போட்டு. நம்ம சங்கர் கணேசன் உயிரோடு இருக்கார்.
ஆனால் நீங்கள் சொன்னது கரெக்டு தான். காக்கி சட்டை படத்தில் வந்து ஆக்ஷனு, ஆனால் அந்த பாட்டு தான் எல்லாருக்கும் நிற்கிது.
அது ஆமாம், அது வந்து
பூ போட்ட தாவணிங்கிற பாட்டு அதுதான் நிற்கும்.
அதுதான் அது வந்து இவர் ஆரம்பியோட படம்ல அது வந்து இருக்கு.
ஆமாம்.
ஸோ இப்போ அந்த காலகட்டத்தில் என்னென்னா கமல் வந்து ஒரு லவ்வபிள் பாய் அப்படி வராரு. அப்புறம் பாலச்சந்தர் வந்து திருப்பி புன்னகை மன்னன் டாப்பில் ஓடுது. இப்படி ஒரு லவ் ஸ்டோரிலாம். அதுக்கு முன்னாடி ஏக் துஜே கீலியே, அதுக்கு முன்னாடி சனம் தேரி கசம் ஹிந்தியில் பிச்சுக்கிட்டு ஓடுது.
ஆ.
ஹிந்திக்காரங்களாம் மிரண்டு போயிற, யார்றா அவன்? ஏன்னா அந்த அளவுக்கு லவ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா அவங்க ஹிந்தி ஸ்டைலில் லவ்லாம் கிடையாது அந்த காலத்தில். அப்படி போவாங்க, அப்படியே கூப்பிட்டு போயிடுவாங்க. கூப்பிட்டு போயிடுவாங்க மீன்ஸ் பார்க்குக்கு போவாங்க, டான்ஸு கீன்ஸு அப்படியே வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆயிடுவாங்க. ஆனால் தமிழில் வந்து அப்படி இல்லை. லவ்வு லெட்ரு, அவங்க அப்பா இருப்பா, இது இருப்பா, காலை காட்டுவாங்க, விரலை காட்டுவாங்க, கண்ணை காட்டுவாங்க. இதெல்லாம் ஹிந்தி மிக்க ஒரு துறையாக தமிழ் இருக்குது.
கலை நயம் மிக்க ம்
ஆனால் ஹிந்தி அப்படி இருக்காது. எடுத்தோடனே டப்புன்னு பார்த்தீங்கன்னா கதாநாயகி ஷார்ட்ஸோடு வருவா, அடுத்து பாட்டு டூ பீஸில் வருவா, தண்ணியில் தள்ளி விடுவாங்க. இப்படி அவங்க போக்கு வேறு மாதிரி. இப்போ கமல் வந்து அப்படியே லவ்வில் அப்படியே போகிறாரு. அப்படியே போனோடனே புன்னைமானெல்லாம் செம்ம ஹிட்டு. ஏக் துஜே கலியெல்லாம் பார்த்து ஹிந்திக்காரன் மிரண்டு போயிட்டான். ஒரு ஆபாச சீன் இருக்காது. ரதி அக்னிஹோத்திரி பார்த்தீங்கன்னா முழுசாக பொத்திட்டு தான் வரும். அதை அத்தனை கோடி பேர் ரசித்தான். புரியுதா உங்களுக்கு?
லவ்.
லவ்வு, அந்த லவ்வுன்றதை இந்திக்காரனுக்கு கற்றுக் கொடுத்ததே கமல் தான். ஏ லவ்னா இப்படி ஆடான்னு இப்படிலாம் இருக்கா அப்படின்ற மாதிரி உருக வச்சிட்டாங்க.
ம்.
கமலை தவிர ஏக் துஜே கலியில் வேறு யார் நடித்தாலும் விளங்க இருக்காது. அது அதெல்லாம் கமலை உச்சத்துக்கு கொண்டு போச்சு நேஷ்னல் லெவலில். அப்புறம் அப்படியே லவர் பாயா அப்படி இருக்கார். ரஜினி ஒரு பக்கம் ஆக்ஷன் ஹீரோவாக அப்படி வராரு. அப்ப வரும்போது என்னென்னா இங்கே தான் கமல் இடர்றாரு. என்ன இடறாருன்னா குங்ஃபு படம் வந்து உள்ளே வருது எயிட்டிஸ் எண்டில்.
ம்.
தேர்ட்டி சிக்ஸ் சாம்பர் ஆஃப் சாவலின், அப்புறம் வந்து போலீஸ் ஸ்டோரி, ஜாக்கி சானோட முதல் படமே போலீஸ் ஸ்டோரி ஒன் தான்.
ம்.
பார்த்தா மிரண்டு போகிறேன், யாரா இவன் ப்ரூஸ்லிக்கு அடுத்து போலீஸ் ஸ்டோரி ஃபைட்டெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் எவனுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஜாக்கி சான் அப்படி ஒன் டூ பார்ட் த்ரீயோட இன்னும் சில படங்களோட இந்த ரம்பிள் ஆஃப் டான்ஸ், இன்னும் ரெண்டு மூணு படம், ஒரு ஒரு பத்து படம் தான் அவர் டாப்பில் போயிட்டு இருந்தார். சரியான ஃபைட்டு. அதுக்கு முன்னாடி தான் thirty six chamber of Shaolin வரும். அது பயம். மதுரையெல்லாம் வந்து இரநூறு நாள் ஓடிச்சுங்க.
ம்.
அதில் வந்து இந்த ஸ்டூல் ஃபைட் பண்ணுவாங்க.
ஆமாம்.
இதை கொண்டாந்து கமலுக்கு கொடுத்துட்டு ரஜினி அதில் இறங்கவே இல்லை. இந்த ஸ்டூல் ஃபைட்டு மண்ணாங்கட்டிலாம் எனக்கு வேணான்ட்டார். இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரையும் சாம்பிள் இல்லை, அதுதான் அதுதான் நான் வரேன், அதுக்கு தான் வரேன்.
நீங்கள் அதுவும் அந்த இது தானே சிங்காரி சரக்கு பாட்டுக்கு அப்புறம்
இப்போ என்னென்னா சாவ்லின் டெம்பிள் அப்படின்னாலே மொட்டை அடித்து குடுமி வைக்கணும். நீங்கள் ரஜினிக்கு அப்படி வச்சா விளங்குமா? மொட்டை அடித்து குடுமி வச்சா என்ன ஆகும்? இவங்க டேரக்டர்ஸ் வந்து இது தத்ரூபமாக இருக்கணும். அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டி வேணாம், இதே முடியை வச்சு நான் அதே சாவ்லின் டெம்பிள் மாதிரியே நடிக்கிறேன்ட்டு ரஜினி ஒரு பக்கம் இந்த படத்தில் நடிக்கிறார். இதில் பாயும்புலியில் வில்ல வந்து ஜெய்சங்கர்.
பாய்மொழி. ஆமாம்.
அவர் பாட்டுக்கு ஹீரோவாக நடிச்சுட்டு ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி போயிட்டு இருந்தவரை கூப்பிட்டு வந்து சாவ்லின் டெம்பிளில் நடிக்க வைக்கிறாங்க. அதில் எல்லாம் தேட்டரில் கற்று கற்றுன்னு கத்துவாங்க. அதாவது அவர் இறந்துட்டாரு நல்ல மனுஷன் அப்படின்றதெல்லாம் வேறு. ஆனால் ஏன் தவக்காலம் மாதிரி ஏங்க உட்கார உட்காருன்னு கத்துவாங்க. யோ தவக்காலம் மாதிரி இருக்கியான்னு தேட்டரில் கத்துவாங்க. ஏன்னா அவர் உடம்புக்கும் அவர் நம்ம தப்பு சொல்ல பெரிய ஹீரோ அவர், அவருக்கு தேவையில்லாத போட்டு இந்த டேரக்டர்ஸ் அவரை சிக்க வைக்கிறது கொண்டு போய். அவர் டீசெண்டாக ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி அவர் வந்தாலே கை தட்டுவாங்க. அவர் ஜேம்ஸ் பாண்ட் படம்லாம் பின்னி எடுத்துருவார். அவரை போய் இப்படி குத்த வச்சு மண்ணில் கையை விட வச்சா இது யார் ஏன் சாவ்லின் டெம்பிளில் அவன் பழகி அவன் பல காலமாக உண்மையிலே சுடுதண்ணியில் கையை விட்டு அவங்க பழக்குவாங்க. ஜாக்கி சான்லாம் மேலே வந்து குதிங்கன்னா குதிச்சிருவாப்புல. ஜெய்சங்கர் போய் குதிக்க சொன்னீங்க நாலாம் மாடியிலேருந்து குதிக்கணும்னா எப்படிங்க அது? இப்படிலாம் பிளான் பண்ணியிருக்காங்க. அவர் சொல்லியிருக்காரு நாலாம் மாடியிலேருந்து குதிக்க மாட்டேன், மண்ணை குத்தணுமா வெயிலில் குத்துறேன், கம்பு சுத்தமாக சுற்றுறேன்னு சொல்லி அந்த படம் எடுத்தாங்க. அது பார்த்தீங்கன்னா படம் சூப்பராக எடுத்திருப்பார். யார்? எஸ்பிஎம் டைரக்ஷன் சூப்பராக இருக்கும். பாட்டு இளையராஜா பின்னி எடுத்திருப்பார். தியாகராஜன்லாம் கெட்ட ஆக்டிங் கெத்தாக இருப்பாப்புல எல்லா படம்லாம். இந்த சாவ்லின் சண்டை மட்டும்தான் படம் கேவலமாக இருக்கும். அதுவும் மனோரமா கேரக்டர் ஒன்று போட்டிருப்பாங்க, சில பர்மா பாப்பான்னு சொல்லி. அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா திரைப்படத்தையே நீங்கள் வெறுத்துருவீங்க. பர்மா பாப்பா பண்ணுற அட்டகாசம்லாம் பார்த்தீங்கன்னா காமெடின்ற பேரில் இடைப்பட்ட நீங்கள் கவுண்டமணி வர்றதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா காமெடின்ற பேரில் கொலை குத்தா குத்துவாங்க. புரியுதா உங்களுக்கு? நாகேஷ் முடிஞ்சிருச்சு, கவுண்டமணி வரல. அந்த நடுப்பட்ட காலம்லாம் பார்த்தீங்கன்னா சுனில்ராஜன் செத்துட்டார். இந்த ஒய்ஜி மகேந்திரன் ஒரு படம் பார்த்தவன் வந்து நேராக வந்து மறந்து குடிச்சு செத்து போயிடுவான். இது காமெடின்னீங்கன்னா அந்த மாதிரியான காமெடி. மனோரமா ஒரு பக்கம் போட்டு சாவடி மெட்ராஸ் பாஷையில் பேச விட்றாங்க பல படத்தில்.
அவங்க ஆக்சுவலாக நல்ல குணச்சித்திர ஆர்டிஸ்ட்.
சரியான ஆர்டிஸ்ட்டுங்க. அவங்கள அவங்கள கொண்டு போய் மெட்ராஸ் பாஷையில் ஏ கைதை கீசிடுவேன் உனைய அப்படி இப்படிங்கும் போது இது ஏன் ஏன் இந்த பொம்பளை இந்த அம்மா இதை போய் இப்படி பண்ணுறாங்க இல்லைன்னு சொல்லி பல படத்தில் மெட்ராஸ் பாஷை பேச வச்சு மனோரமா. மனோரமாவுக்கு மெட்ராஸ் பாஷை செட்டே ஆகாது.
அந்த மாதிரி டீசெண்டாக நடிச்சுன்னா பயங்கரமாக இருக்கும்.
காரைக்குடி ஆச்சு.
அதை போட்டு ஒய்ஜி மகேந்திரன் ஒரு பக்கம் போட்டு சொரிஞ்சு காதெல்லாம் ரத்தம் வந்துடும் இவங்க காமெடி பண்ணுறாங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் கமல் வீ வீக்காக போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எஸ்பிஎம் பார்த்தாரு, இது வேலைக்கு ஆகாது, பழைய கதையெல்லாம் தோண்டி எடுன்னு சொல்லி எம்ஜிஆர் படத்தை மாறி மாறி அடித்து கமலுக்கு ஒன்று ஒரே கதை தான், கமலுக்கு ரஜினிக்கு, கமலுக்கு ரஜினிக்கு. இப்போ தூங்காத தம்பி தூங்காத அப்படின்னா அது ஒரு ஸ்டைல். பட்டிக்காட்டு பொண்ணையா அந்த படம், அது அந்த இது எடுத்துருவாங்க.
ம்.
ஜெயலலிதா வந்து அடங்காப்பிடியாரியாக இருக்கும், சிவாஜி கணேசன் வந்து கிராமத்தாளாக இருப்பார். அதுதான் அப்படியே தூக்கி சகலகலவன் சகலகலவன் தூக்கி ரஜினிக்கு வந்து க முரட்டுக்காளை, அதே தான் குடிமை வச்ச ஒருத்தன் அண்ணன் தம்பியோடு இருப்பான்.
சகலகலாவல்லம். ம்.
இப்படியே மாற்றி மாற்றி.
இவர் பட்டிக்காடாப்பட்டினமா?
ஆமாம், அந்த புரோட்டா கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா புரோட்டா போடுவாங்க, எண்ணெய் புரோட்டா போடுவாங்க, வீச்சு போடுவாங்க, முட்டை புரோட்டா போடுவாங்க, எல்லாமே ஒன்று ஒரு மாவு தான்.
ஆமாம்.
ஒரு இதில் எண்ணெய் கூட இருக்கும், பொரிச்ச புரோட்டா எல்லாமே ஒரே மாவு தான்.
ம்.
விட்டு அடித்தா ரஜினி கமலுக்கு விட்டு இப்படி ஒரு பக்கம் அது ஆக்ஷன் போகும். இதுலேயும் கமல் கலக்கிட்டு தான் இருந்தாப்புல. எப்படியா நாலு ஹீரோயின் மூணு ஹீரோயின் இருந்தால் போதும், அவர் விளாண்டுருவார். விளாண்டுருவார் மீன்ஸ் நல்லா நடித்து இது லவ்வை உணர்ந்துவார். இந்த பக்கம் இப்படி இருக்கும், இப்படியெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கமலை வந்து பார்த்தாங்க, கமலுக்கு ஸ்டூல் செஞ்சுட்டாங்க. விக்ரம் தர்மான்னு ஒரு மாஸ்டர் இருந்தார்.
ம்.
அவர் உணர்ச்சி வசப்பட்டு என்னன்னா சாவலின் டெம்பிள்லாம் பார்த்து, சார் உங்களுக்கு அடுத்த படத்தில் ஸ்டூல் சண்டை இருக்குன்றாங்க.
ம்.
படு கேவலமாக இருக்கும்.
அதுதான் அந்த காக்கி சட்டையில தான் சொல்றீங்க.
காக்கி சட்டையிலே இருக்கும். ஒரு நாலஞ்சு படத்துக்கு வந்துச்சு.
இந்த இல்லைண்ணா, அந்த சிங்காரி சாருக்கு பாட்டு வரும்ல, அதுக்கு முன்னாடி ஒரு ஃபைட் ஒன்று வரும், ஸ்டூல் ஃபைட்.
அதுக்கு முன்னாடி ஒரு ஃபைட், அதை ஸ்டூல் சைட்டு வரும். அதெல்லாம் கொலை குத்தாக இருக்கும். அவன் சிகரெட் குடிக்க எந்திரிச்சு போயிடுவாங்க. இந்த ஃபைட்டை எடுத்ததே வேஸ்ட்டு தான். சாவலின் டெம்பிள் மாதிரி பண்ணுறேன்னு சொல்லி சைனீஸ் படத்தை பார்த்து அவங்க ரோப் ஃபைட்டு அந்த காலத்துலேயே பண்ணுவாங்க.
ம்.
ஓட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு தவ்வாங்க, பத்து பேர் சர சரசரன்னு தவி வருவான்.
ம்.
ஸ்பீடு அவங்க ஒரு டெக்னிக்கலாக பண்ணுவாங்க. இவங்க அதை பண்ண தெரியாமல் ரொம்ப டுபாக்கூராக இருக்கும். அதில் கமலை போட்டு இது பண்ணி ஃபைட்டு கமலுக்கு செட்டே ஆகாது, ரஜினிக்கு டான்ஸ் செட் ஆகாது. இந்த ரசிகரெல்லாம் வேணுன்னே ரஜினியை கழுவி ஊற்றுறதுக்குனே போய் பண்ணுவாங்க. டான்ஸ் ஆட தெரியாது, ஒரு கையை ஆட்டி இப்படி இப்படி தான் பண்ணுவார், இப்படின்னு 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 இப்படி போவார். கமல் டான்ஸு.